லிங்கங்கிறது என்னப்பா? லிங்கம் மாதிரி எங்கேயாவது பூமியில நீ பார்த்திருக்கியா? லிங்கங்கிறது ஒரு செயற்கையான உருவம். அது செயற்கை. மனிதனுடைய மகோன்னதமான அறிவினால், இறைவனுடைய அருளினால் கிடைச்ச மகோன்னதமான அறிவினால் சிவனே உற்பத்தி பண்ணுவான் அவன். அந்த சிவம்ங்கிறது வந்து லிங்கம்ங்கிறது தான் சிவ. அதனால தான் சிவ லிங்கம் அப்படின்னு வச்சுருக்கான். இப்போ சல்ஃபர்னு ஒரு பொருள் இருக்குது, தெரியும். கந்தகம்னு ஒரு பொருள் இருக்குது. அந்த கந்தகம் கடையில் விற்கிது. அந்த கந்தகத்தை வாங்கிட்டு நம்ம சாமி கும்பிட்றோம். அப்போ அதே கந்தகத்தை நெய்யை ஊற்றி உருக்கி அதில் இருக்கிற செப்பரேட் பண்ணுறான் அதோட எனர்ஜியை. இப்போ அதில் இருக்கிற எனர்ஜியை எடுத்தவன் பெரியாளா, இல்லை இந்த கடையில் வந்து இந்த சல்பரை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டவன் பெரியாளா? அப்போ லிங்கம்ங்கிறது என்ன அப்படின்னா, லிங்கம் அப்படிங்கிறது ஆகாயத்தையும் பூமியும் ஒன்றாக்குற ஒரு பொருள், அது ஒரு வஸ்து. அது ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க சொல்கிற மாதிரி ஆண் குறி பெண் குறின்னு சொல்கிறான். இப்போ வந்து விந்து நாதம்ங்கிற ஒரு விஷயத்தை நீ சொல்லணும். எப்படி சொல்லுவ? வார்த்தை கிடையாது, மொழி கிடையாது, குறியீடுல தான் நீ சொல்லணும். குறியீடுல என்ன குறியீட்டில் சொல்லுவ? இப்போ எவ்வளவோ உருவங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. ஒருத்தன் துர்காங்கிறான், ஒருத்தன் மாரியம்மைங்கிறான், ஒருத்தன் அதுங்கிறான் இதுங்கிறான், 18ஆம் படி கருப்புசாமி எல்லாம் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் மாற்றிக்கலாம். கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பூமியில் இந்த சிவலிங்கத்துக்கு மாற்று இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. நாம் வேற ஒரு சிவலிங்கம் பண்ணலாம்ல, நீங்கள் பண்ணிக்கலாமா பண்ணிக்க கூடாதா? அவன் பண்ணதை ஏன் நாம பண்ணணுங்கிற, நம்ம ஒரு புதுசாக ஒரு சிவலிங்கம் பண்ணோம்னா அதே மாதிரி புதுசாக ஒன்று பண்ணிக்கலாமே தவிர அதுக்கு சப்ஸ்டியூட்டாக ஒன்று நம்மளால் பண்ணவே முடியல இன்ன வரைக்கும். ஏன்னா இதுதான் அந்த முன்னோர்களுடைய மகோன்னதமான அறிவு. அந்த அறிவுனால அவங்க அதை பண்ணாங்க. மேலே இருக்கிறது விந்துவாகவும் உள்ளே இருக்கிறது நாதமாகவும், நாத விந்து ரெண்டும் சேர்ந்து தான் இருக்குது. இதுதான் நாத விந்து கலாதி நமோ நமோ ஆதி மந்திர சொரூபா நமோ நமோன்னு அருணகிரியார் வந்து அதை சொல்கிறார். இந்த லிங்கம்ங்கிறது ஆகாயம், அது தண்ணீர். இவங்க சொல்கிற மாதிரி கணக்கு கிடையாது. விண்ணும் மண்ணும் விரைந்தெடுத்து தீங்கணியன் வள்ளலார் சொல்வார். அப்போ விண் அப்படி ஆகாயம் விண்ணு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தண்ணி. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு அதனால தான் அவங்க எழுதுனாங்க. தண்ணி இல்லைன்னா மனுஷன் செத்துருவான். அதுதான் முதல் உயிர். ஏன்னா நம்ம பிறப்பே தண்ணியிலிருந்து தான் வருது. நம்முடைய தாய் தகப்பெல்லாம் யாருன்னா இந்த பிளான்ட் இருக்கு பாருங்க, இந்த தாவரங்கள், இதுதான் நம்முடைய தாய் தகப்பன். அதுலேருந்து தான் நம்ம வந்தோம். அது 500 வருஷம் 1000 வருஷம் இருக்கும். அதனால தான் இன்றைக்கும் நம்ம கோயிலில் தலை வருஷமாக நான் ஏன் வச்சுக்கிட்டு இருக்கோம்? 1000 வருஷம் மரத்துக்கிட்ட போய் வேண்டிக்கிட்டா 5000 வருஷம் மரம் இருக்குது, 100 வருஷம் மரம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அது அவ்வளோ பெரிய ஓசோனோட பவரெல்லாம் அது கரகிச்சு வச்சுக்குது. அவ்வளோ நிழலை வந்து இழுக்குது, எல்லாத்தையும் பண்ணுது. அப்போ தண்ணிங்கிறது ஆகாயம். ஏன்னா அங்கேருந்து அந்த தண்ணி வருது. இப்போ இந்த பூமி அப்படிங்கிறது வந்து மண். அங்கேருந்து இந்த தண்ணி இங்கே பூமியில் இறங்கி இந்த பூமி குளிர்ந்தால்தான் ஒரு உயிர் அதால் உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் இது சமத்துவமாக இருக்கணும். உபயோகம் நிறையா தண்ணி போயிட்டாலும் போச்சு, கம்மியாக தண்ணியே இல்லைன்னாலும் போச்சு. இது மூணும் சமநிலையில், இந்த திட திரவ வாயுக்கள் சமநிலையில் இருக்கிற மாதிரி நீர் நெருப்பு காற்று இது மூணும் சமமாக இல்லாத வரைக்கும் இந்த இதை நீங்கள் ஒன்றும் பண்ணவே முடியாது. இதுதான்ப்பா அதோட தாத்பரியம், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் அதுக்கு நிறையா விளக்கம் சொல்லலாம்ப்பா. இன்னும் ஆழ்ந்த விளக்கம் சொல்லணும், அரை மணி நேரம் போகும். ஏன் லிங்கத்துக்கு இப்படி தான் பானம் மாதிரி தான் வைக்கணுமா?
இவங்க சொல்கிற மாதிரி ஒரு ஆண்குறியை வந்து நீ கும்பிட முடியுமா? அது எப்படி சரியாக வரும்? அதெல்லாம் சிம்பிள் பா, அது கெமிக்கல் சிம்பிள், அது குறியீடு, அது அல்கெமிக்கல், அது வந்து அக்கல்ட் சயின்ஸில் வர்ற ஒரு இது. அது அப்படி இல்லை, இவங்க பொருள் புரிஞ்சது. பிற்காலத்தில் வந்தவங்களுக்கு இந்த சித்தாந்த ரீதியான விளக்கம் தெரியலங்கிறதுக்காக அப்படி ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து சிவபெருமான்னு வச்சுருக்கோமா இல்லையா? கையில் சூலத்தோடு இருக்குது, அது வந்து அது என்ன செய்யுது, ஒரு நாகப்பாம்பை வச்சுருக்குது, அது பெரிய கொண்டை வச்சுருக்கு, எல்லாம் வச்சுருக்கு. இந்த பக்கம் ரெண்டு மனைவிங்கிற மாதிரி சொல்கிறான். எங்கே அது ரெண்டு மனைவி எங்கே வச்சுருக்கு? இவங்க வந்து உருவத்தை கற்பிக்கிறான். அதை பார்த்துட்டு இவன் ஆமாம் அவன் ஊமையை பிடிச்சிக்கிறான். மயில் மாதிரி இருக்குன்னா மயில் தான்ட்டு பிடிச்சிக்கிட்டான், மயிலை பிடிச்சிட்டான். இவன் மயில் தெரியுது, மயில் மேலே வர்ற முருகன் எங்கே இருக்கார்? முருகனை தெரில இல்லையா? எலி தெரியுது, அவர் பேர் என்ன? பிள்ளையார தெரியல நம்மளுக்கு. காலையெல்லாம் நம்மக்கிட்ட ரிஷபம் நிறையா இருக்குது, சிவபெருமானை தெரில. கடல் இருக்குது, பெருமாளை காணும். அப்போ ஒரு மேட்டர் வந்து இன்விசிபிள்னு தெரியுது, ஒரு மேட்டர் தான் விசிபிள். இந்த விசிபிள்ங்கிறது வந்து இன்விசிபிள்லேருந்து வர்றதுனால ஒரு மேட்டர் தான். ஏன்னா நாமும் ஒரு மேட்டராக இருக்கும். அப்போ இந்த திரும்பவும் ரிட்டர்ன் போக முடியுமா? விசிபிள்லேருந்து வந்தது திரும்ப ரிட்டர்ன் போக முடியுமா அப்படின்னா போக முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நமக்கு அதுக்கான வழி தெரியல. முதல்ல இந்த ரெண்டும் வந்து ஒன்றோட ஒன்று, ஆசிட்னு ஒன்று இருக்குது, ஆல்கஹால்னு ஒன்று இருக்குது. இந்த ஆசிட் ஆல்கஹாலாகவும் ஆல்கஹால் ஆசிட்டாகவும் மாறிக்கிட்டே இருக்கும். கெமிக்கல் ப்ராசஸ் தாங்க, ஒன்றுமே இல்லைங்க. இது நல்ல சாப்பாடுன்னு சொல்கிறோம்ல, நல்லா குளிக்கிறான், நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, என்ன எல்லாம் நல்ல நல்ல அழுக்கு நீக்கி இருக்கணுங்கிறான். இப்போ இயற்கையோட இயற்கையாக நீங்கள் இருக்கணும்னு சொல்கிறாங்களா? இயற்கையோட இயற்கையாக மனுஷன் இருந்தால் செத்து போயிடுவான், 10 நாள் கூட அவன் உயிரோடு இருக்க மாட்டான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, இயற்கையோட இயற்கையாக எங்கே இயற்கையோட இயற்கையாக இருப்பான்? நீங்கள் என்ன அப்படியே நெல்லை அப்படியே அள்ளி உள்ளே போட்டுருவீங்களா? நெல் விளையுது வயக்காட்டில் இருக்குது, அள்ளி அப்படியே சாப்பிட்ருவீங்களா? அதை குத்தி இடித்து அதை ஊற வச்சு உங்கள் வயிற்றுல நீங்கள் வந்து அதை வந்து ஜீரணிக்கிற அளவுக்கு அதை நீங்கள் சரி பண்ணாதான் நீங்கள் சாப்பிட்லாம். இது செயற்கையா இல்லையா? குளிக்காதீங்க, பல் விளக்காதீங்க, ஒன்றுமே செய்யாதீங்க வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இருக்க முடியுமா? இப்போ அதுக்குன்னு ஒரு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கு இல்லையா? பூஜை அறை இல்லாத வீடு இருக்குது, டாய்லெட் இல்லாத வீடு இருக்கா? ஒரு ஊரில் எங்கேயாவது டாய்லெட் இல்லாமல் இருக்குமா? அப்போ மலை ஜலம்னு ஒன்று வைக்கல. அப்போ என்ன கெமிக்கல் ப்ராசஸ் நடக்குது இல்லை? 3 வேளை சாப்பிடாம நீங்கள் இருந்துருங்க, ஒரு வேளை சாப்பிடலாம், 2 வேளை அப்புறம் விட்டுருவான். என்ன பண்ணுவான் இவங்க? சில நாங்கள் சாப்பிடாமே இருப்பேன், அண்ணன் தண்ணி இல்லாமல் ஒருத்தர் 20 வருஷமாக இருக்காருங்கிறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, ஒரு மூட்டை தூக்கணும் தூக்குவார் அவர்? மூட்டை தூக்குவாராங்க அவர்? சொல்லுங்க பார்ப்போம். அதான் உடம்பார் அழியன் உயிரார் அழிவர்னு அவங்க சொல்கிற மாதிரிங்க. இதெல்லாம் வந்து ஏதோ காலப்போக்கில் சொல்லிகிட்டே போக வேண்டியதான். கெமிக்கல் ப்ராசஸ்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து என்ன பண்ணுது, சூரியன் ஒரு பக்கம் வச்சிருக்கு, சந்திரன் ஒரு பக்கம் வச்சிருக்கு, ஒரு அக்னி ரூபமாக இருக்கார் நடராஜரே அக்னி, அவர் கையில் அப்புறம் நெருப்பு அந்த பக்கம் வச்சிருக்காரு. நீங்களே நெருப்பு சாமி, அப்புறம் நீங்கள் என்ன சாமி ஒரு நெருப்பு வச்சிருக்கீங்கன்னு கேட்பீங்களா? நடராஜர் மாதிரி எங்கேயாவது ஆடிக்கிட்டு இருக்கா? எங்கேயாவது அது மாதிரி ஒரு ரூபம் இருக்கா? இதெல்லாம் என்னன்னா நாம் புரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக ஏற்படுத்தின ஒரு உருவம் இதெல்லாம். ஆனால் நமக்கு சைவத்தில் வந்து பிரதானமாக வந்து உருவமற்ற வழிபாடு தான். ஆதி காலத்திலேருந்தே, ஆசீவகம் காலத்திலேருந்தே தமிழர்கள் உருவமற்ற வழிபாடை தான் கொண்டு வந்தாங்க. பிற்காலத்தில் வந்து சைவம் என்ன பண்ணிச்சு, எல்லாத்தையும் உள்வாங்கி அது வந்து நிலச்சி நின்று போச்சு. இப்போ அதோட தத்துவ விளக்கத்தை சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் போனதுனால இது என்ன பண்ணுச்சு, இதுவும் ஒரு மதமாக பயன்பட ஆரம்பிச்சிச்சு. சைவம்ங்கிறது ஒரு மதம் இல்லை, இது வந்து ஒரு மார்க்கம். இதுக்குன்னு ஒரு நியதி வரமுறையெல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு சாமி உற்பத்தி பண்ணால் நீங்கள் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒரு சாமி உற்பத்தி பண்ணலாம் பண்ணிக்கலாம், ஏன்னெல்லாம் கேட்க மாட்டோம். சிவன் வந்து இப்போ நம்ம சாதாரணமாக பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு நீங்கள் மஞ்சள் வரீங்க. பிள்ளையார் எப்படி பிடிச்சி வைப்பீங்க? பிள்ளையார் பிடிக்கிறீங்கல்ல, எப்படி பிடிப்பீங்க? 3 விரலால் பிடிச்சி வைக்கணும். நீங்கள் உருட்டி பிடிங்களா இல்லையா? ஏன் அதை 3 விரலால் பிடிச்சி வைக்கணும்? ஏன் ஒரு 4 விரலால் வச்சா தான் என்ன? இப்போ 3 விரலால் நீங்கள் பிடிச்சி வச்சிங்கன்னா அது முக்கோணம் மாதிரி இருக்கும். முக்கோணங்கிறது என்னன்னா நெருப்பு. ஆகாயத்தை பார்த்துருந்தா அது நெருப்பு. அதே முக்கோணத்தை திருப்பி போட்டிங்கன்னா அது தண்ணி. இது ரெண்டையும் ஒன்று சேர்த்திங்கன்னா சரவண பவங்கிற அந்த ஆறு அது வந்துடும். அதில் முருகன் இருக்காரு. அப்புறம் முருகன் யார்? முருகனும் நெருப்பு. முருகன் எங்கே இருந்தார்? சிவனுடைய நெற்றிக்கல்லேருந்து வந்தாருங்கிறான். அப்புறம் அது என்ன பண்ணிச்சு? அங்கேருந்து வந்து தண்ணியில் விழுந்துச்சு. அது 7 பட்டையாக முடிஞ்சிச்சு. அப்புறம் அந்த அம்மா வந்து சேர்த்து அணைச்ச உடனே கார்த்திகை பாலர்களாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து முருகனாக மாறிச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ இப்படி சொல்லும்போது இதுக்கு ஏதாவது ஒரு கெமிக்கல் ரீசன் இருக்கணும்ல. இது வந்து அல்கமிக்கல் கோடு இது எல்லாமே. அப்படி சிவபெருமான் ஒருத்தர் இருக்காரா? அப்படி முருகன் மாதிரி ஒருத்தர் இருக்காரா? இதெல்லாம் பிற்காலத்தில் புனையப்பட்ட நமக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இதெல்லாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆகாயங்கிறது ஒன்று ஆகாய கங்கைன்னு ஒன்று சொல்லிப்பார். அப்புறம் மலையத்துவஜன் மகள்னு ஒன்று சொல்லுவார். அப்புறம் இது சொல்கிறாங்கல்ல கங்கைன்னு ஒன்று சொல்கிறாங்களே, அதனால தானே ஒரு கங்காளன்னு பேர். இப்போ முருகன் வச்சிங்கன்னா வள்ளின்னு ஒன்று சொல்லுவாங்க, தேவயானன்னு சொல்லுவாங்க. தேவயான ஆகாயத்துலேருந்து வரும், வள்ளிங்கிறது பூமியிலேருந்து வரும். நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் வந்து மனைவின்னு இதை சொன்னீங்கன்னா சிக்கல், அது அதுக்கும் மனைவிக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து அவன் சொல்கிறது புரியறதுக்காக சொல்கிறான். ஒரு பொருள் வந்து ரெண்டு பொருளால் நிலையுது அப்படிங்கிறது தான். எதிர் எதிர் துருவங்களால் ரெண்டு நிறையும் போது தான் அது அந்த இதை நிலையுது.